தினம் ஒரு பெரிய பிரச்சனை தெரியுங்களா? இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கிறது, ஒரே பருப்பு, அதே தக்காளி, அதே மொ வெங்காயம் மிளகாய், என்ன குழம்பு வச்சுக்கிறது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். ஆனாலும் அந்த சமையலில் ஆயுள் இருக்கும். ஆயில் இருக்கோ இல்லையோ ஆயுள் இருக்கும். ஆனா ஆண்களுக்கு ஒரு பிரச்சனை, நீ என்னத்தை சோறாக்கி போட்டாலும் குறை சொல்லியே பழக்கப்பட்டுட்டோம். ஐயா இருங்க, உப்பு இருக்கு, சப்பு இருக்கு,
இல்ல இன்னும் நீங்க மூணு நிமிஷம் பேசலாம்.
ஆமா உப்பு இல்ல சப்பு இல்ல, புளி அதிகம், காரம் அதிகம், இப்படி குறை சொல்லியே வாழ்ந்துட்டோம். ஆனால் இன்றைக்கு குக் செய்து சாப்பிடுகிறோமோ இல்லையோ, புக் செய்து சாப்பிடுவதால் உணவு பழக்க வழக்கங்களில் மாறுபாடுகள் ஏற்பட்டு விட்டது. அந்த மாற்றங்கள் இன்றைக்கு மனிதனை ஒரு உணவு பழக்க வழக்கத்திலிருந்து தவறான பாதைக்கு அழைத்து.
என்னதுங்க குக் செய்து புக் செய்துன்னா என்ன?
ஐயா குக் பண்ணி சாப்பிட்றதுன்னா வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதுங்க.
ஆ,
புக் பண்ணி சாப்பிட்றதுன்னா செல்போன் எடுத்துட்டு கண்ட கண்ட ஆப்பில் டவுன்லோட் பண்ணி நீ அதை வீட்டுக்கு கொண்டு வா. சுடுதண்ணியை கூட இன்னைக்கு ஆன்லைனில் புக் பண்ணி வாங்குற அளவுக்கு நம்ம ஆட்கள் வந்துட்டான்னு பாருங்களேன். ஆயிரம் ரூபாயை நம்ம எப்படி சார் நம்ம எழுதுவோம்?
சுடுதண்ணி எந்த ஆப்ல கிடைக்கும்னு சொல்லுங்க, எனக்கு அது தேவைப்படுது.
எல்லா ஆப்லையும் நீங்க இன்னைக்கு இருங்க முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். நானே உங்களுக்கு காலேஜ் விட்டு போறதுக்குள்ள நான் சுடுதண்ணி கொண்டு காட்டுறேன் இல்லையா பாருங்க. ஆயிரம் ரூபாயை
எனக்கு தண்ணி காட்டுறேங்கிறார். ஆ.